பஞ்சபூத தலங்களுள் ஒன்றான திருவருணைத் திருப்புகழ். இடருக்கிடராகிய கொடுமைக் கணைமேல் வரும் இறுதிச் சிறு கால் வரும் அதனாலே. இடருக்கிடராகிய கொடுமைக் கணைமேல் வரும் இறுதிச் சிறு கால் வரும் அதனாலே. இயலை தரு கானக முயலை தரு மேனியில் எரியை தரு மாமதி நிலவாலே. இயலை தரு கானக முயலை தரு மேனியில் எரியை தரு மாமதி நிலவாலே. இடருக்கிடராகிய கொடுமைக் கணைமேல் வரும் இறுதிச் சிறு கால் வரும் அதனாலே. தொடரக் கொடுவாதையில் அடைய கரை மேலலை தொலையத் தனி வீசிய கடலாலே. தொடரக் கொடுவாதையில் அடைய கரை மேலலை தொலையத் தனி வீசிய கடலாலே. துணையற்றணி பூமலர் அனையர்தனி ஏனுயிர் துவளத் தகுமோ துயர் தொலையாதோ. துணையற்றணி பூமலர் அனையர்தனி ஏனுயிர் துவளத் தகுமோ துயர் தொலையாதோ. இடருக்கிடராகிய கொடுமைக் கணைமேல் வரும் இறுதிச் சிறு கால் வரும் அதனாலே. வடபொற்குளமேருவின் முடுகிப் பொரு சூரனை மடியச் சுடையேவிய வடிவேலா. வடபொற்குளமேருவின் முடுகிப் பொரு சூரனை மடியச் சுடையேவிய வடிவேலா. மறவ குலமாமொரு குரமைத் திருமாமகள் மகிழப் புனமேவிய மயில் வீரா. மறவ குலமாமொரு குரமைத் திருமாமகள் மகிழப் புனமேவிய மயில் வீரா. இடருக்கிடராகிய கொடுமைக் கணைமேல் வரும் இறுதிச் சிறு கால் வரும் அதனாலே. அடரப் படர் கேதகை மடலிற்றழை சேர்வயல் அருணைத் திருவீதியில் உறைவோனே. அடரப் படர் கேதகை மடலிற்றழை சேர்வயல் அருணைத் திருவீதியில் உறைவோனே.
அவனித் திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கரசாகிய பெருமாளே. அவனித் திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கரசாகிய பெருமாளே. அமரர்க்கரசாகிய பெருமாளே.